ஹாய் நண்பா, இந்த ஒரு எமோட்டு எனக்கு எப்படி விழுந்துச்சு? ஸோ இந்த ஒரு வீடியோவில் அதை நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனல் யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைபை பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வராத மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. போடுற எல்லா வீடியோவுமே படு கேவலமாக இருக்கும். ஸோ வாங்க, இப்போ நம்மளுக்கு 29 ரூபா ஆஃபர் வந்திருக்கு. இந்த ஒரு ஆஃபரை யூஸ் பண்ணி நம்ம டைமண்ட் ஸ்பின் பண்ணி இந்த ஒரு FADED WHEEL உள்ள 3 பிளாக் எமௌண்ட் எடுக்க போகிறோம். ஸோ பார்க்குற உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி உங்கள் வாயில் மாத்திரையை போட்டு தண்ணி குடிச்சுக்கோங்க. ஸோ இப்போ எனக்கு வெறும் 9 டைமண்டில் இந்த ஒரு 3 பிளாக் எமௌண்ட் விழுந்துச்சுன்னா நீங்கள் நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களா? எனக்கு தெரியும் நீங்கள் நம்பவே மாட்டீங்கன்னு. ஸோ எனக்கு விழுந்துருச்சு. ஸோ உங்களுக்கு விழுந்திருந்தால் மட்டும் கீழே எஸ்ன்னு கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள். ஸோ உங்களில் எத்தனை பேருக்கு விழுந்திருக்குன்னு நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இப்போ நம்ம இந்த ஒரு டைமண்டை எடுக்கிறதுக்கு, அதாவது நம்ம 29 ஆஃபரை டாப் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இந்த ஒரு எமௌண்ட்டை எப்படியெல்லாம் எடுக்கலாம், இதுக்கான ட்ரிக்ஸ் என்ன, அதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம முழு விவரத்தோட தெரிஞ்சுக்கிற போகிறோம். ஸோ இன்றைக்கி நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது யூடியூப் சேனல். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கரீனாவை நான் குழப்ப ஆரம்பிச்சிட்டேங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உல்டா முல்டா பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ லக்கி ராயல் அது இதுன்னு தொட்டு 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 ஏதாச்சும் விழுகுமான்னு எனக்கு ஒரு ஆசைங்க. ஸோ ஃபைனல் ரிசல்ட் என்ன, ஸோ எப்படியெல்லாம் நான் வந்து ட்ரிக்கை யூஸ் பண்ணி இந்த ஒரு எமௌண்ட்டை எடுத்தேன். ஸோ இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சொன்னதே சொல்லி தாலி இருக்க விரும்பலை. ஸோ வாங்க, க்ரீம் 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 ஜண்டா, இந்த ஒரு எமௌண்ட்டு மட்டும் எனக்கு விழுந்துச்சுன்னா, அதாவது நான் முக்கியமாக நான் சொல்ல மறந்துட்டேங்க.
ஓம்
ஸோ அந்த ஒரு 3 பிளாக் எமௌண்ட்டை எடுத்து முடிச்சோன்னா இந்த ஒரு புல்லட் மாஸ்டர், அதாவது பார்த்தீங்கன்னா லாபிக்கு முன்னாடி குண்டு வர்ற மாதிரி, அதாவது இந்த ஒரு என்ட்ரியோட அந்த FADED WHEEL நாங்கள் எடுக்க போகிறோம். ஸோ நீங்கள் பாருங்கள் என்ன பேசுறதுன்னு தெரியல. ஸோ தண்ணி குடிச்சுக்கிறேன். கொ தண்ணி குடிச்சு முடிச்சாச்சு.
ஸோ.
ஸோ இப்போ எனக்கு வெறும் 9 டைமண்டில் விழுந்துச்சுன்னா, அதாவது பார்க்குற எல்லாருமே என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். நீங்கள் பண்ணலைன்னா என் தலையில் வந்து வடிகட்டின முட்டாள்னு நானே எனக்கு எழுதிக்கிறேன். ஸோ இந்த ஒரு 3 பிளாக், அதாவது அண்ணன் மைக்கேல் ஜாக்சன் அவர்களோட நினைவாக இந்த ஒரு எமௌண்ட்டை நான் எடுக்க போகிறேன். ஸோ மைக்கேல் ஜாக்சன் என்னதான் இந்தியாவாக இருந்தாலும் ஸோ அவருக்காக இந்த ஒரு எமௌண்ட்டை நான் எடுக்கிறேங்க, அவருடைய மாணவனா. ஸோ நானும் நல்லா டான்ஸ் ஆடுவேன். ஸோ நல்லா போட்டு குத்தி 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 இந்த ஒரு எமௌண்ட் எப்படியாவது விழுந்துடணுமே கடவுளேன்னு சொல்லிட்டு என்னுடைய மனமார்ந்த ஒரு என்னடா பேசுகிற ஒரு புரியலைங்க எனக்கும். ஸோ இப்போ நம்ம ஸ்பின் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இந்த அத்தாச்சியை முதல் ஸ்பின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அத்தாச்சியை வச்சு தான் முதல் ஆரம்பிக்க முடியும். ஸோ வாங்க, the great இந்த ஒரு 3 பிளாக் எமௌண்ட் எடுக்க போகிறோம். ஸோ பார்க்குற எல்லாருக்குமே கொஞ்சம் ஃபன்னியாக இருந்தாலும் ஸோ இது எனக்கு ஃபன்னியாக இல்லைங்க. ஸோ ரொம்பவுமே கில்ட்டியாக இருக்குங்க. ஸோ ஸ்பின் பண்ண ஆரம்பிக்கலாம். வெறும் 9 டைமண்டில் அதாண்டா ஜாக்பாட்டா அந்த மாதிரி தாங்க எனக்கு இருந்துச்சு. நானும் தொட்டு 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 இந்த ஒரு எமௌண்ட் எப்படியாவது விழுந்துடாதான்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவுமே ஆசைங்க. ஸோ நான் ஆசைப்பட்டது ஒன்று. ஸோ கனா படத்தில் எப்படி வீரலட்சுமி சொல்லுவாங்களோ, ஸோ ஆசைப்பட்டால் மட்டும் போதாது அடம் பிடிக்க தெரியணும்னு. ஸோ அதே கதை தாங்க இங்கேயும். ஸோ 9 டைமண்டை ஸ்பின் பண்ணிவிட்டு ஓ my God emote விழுந்துருச்சுங்க. அடே எங்கள் அப்பா, இதாண்டா ஜாக்பாட்டு. ஸோ அந்த மாதிரியான எனக்கு ஒரு ஃபீலிங்ஸ் இருந்துச்சு. ஸோ இதை பார்த்துட்டு நீங்கள் நிறையா பேர் நெஞ்சை பிடிச்சிருப்பீங்க. ஸோ தண்ணி குடிச்சுக்கோங்க, டேப்லெட் போட்டுக்கோங்க. ஸோ அடுத்து தான் நம்ம என்னென்ன ஸ்பின் பண்ண போகிறோம், அதாவது அடுத்தடுத்து நம்ம என்னென்ன ஸ்பின் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரியான தகவல்கள் உங்களுக்கு வந்து உங்களோட ஃபோனுக்கு வந்து சேரும்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த ஒரு 3 பிளாக் மட்டும் நான் வெறும் 9 டைமண்டில் எடுத்துட்டேன். ஸோ அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா, புல்லட் மாஸ்டர், அதாவது லாபியில் வெடிகுண்டு வர்ற எமௌண்ட், அந்த ஒரு எமௌண்ட்டை நான் எப்படி எடுக்க போகிறேன்னு இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இப்போ நம்ம அந்த ஒரு புல்லட் மாஸ்டர் எமௌண்ட்டை எடுக்க ஆரம்பிக்கலாம். ஸோ welcome welcome, அமஸ்தோ துமஸ்தோ. ஸோ எல்லாரும் வாங்க. ஸோ வாங்க வாங்க வாங்க.
ஸோ
அது மட்டும் இல்லாமல் லாபியில் நின்று சிரிக்கிற எமௌண்ட்டு போடுறேன். ஸோ எடிட்டர் அந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காருங்க. ஸோ இப்போ நம்ம இந்த ஒரு எமௌண்ட்டை வந்து யூக்யூப் பண்ணிக்கிறலாம். ஸோ பார்க்குற எல்லாருக்கும் முன்னாடி இந்த ஒரு எமௌண்ட்டை போட்டு சீன் போடலாம். ஸோ அதெல்லாம் நமக்கு எப்பவுமே பண்ணக்கூடிய விஷயம் தான். ஸோ இப்போ இங்கே புல்லட் மாஸ்டர், அதாவது புல்லட் மாஸ்டர் எமௌண்ட்டை நம்ம வெறும் 9 டைமண்டில் எடுத்தாச்சுங்க. கேட்குறதுக்கு வாயில் வாழைப்பழம் வச்ச மாதிரி இருந்தாலும் ஸோ என்னால் எடுக்க முடியலங்க, ஒத்துக்கிறேங்க. நான் வந்து உங்கள்கிட்ட பொய்லாம் சொல்ல விரும்பல, ஒத்துக்கிறேன். அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஒன்று கொடுத்தா உங்களுக்கு எல்லாத்தையும் தூக்கி வாயில் வாழைப்பழம் வைப்பாங்களா. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அத்தாச்சிட்ட போய் 2 ஸ்பின்ன பண்ணிட்டாங்க. ஸோ அத்தாச்சி என்னென்ன கொடுக்குறாங்க, அத்தாச்சியோட கைத்திறமை என்னன்னு நீங்களே பாருங்கள். ஸோ இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் மறந்துடாமல் லைக் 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 பண்ணுங்கள். ஸோ அடுத்து 19 ஸ்பின்னில் எனக்கு என்ன விழுந்துச்சு? ஸோ ஆப்ஷன் 1 வாழைப்பழம், ஆப்ஷன் 2 கத்திரிக்காய், ஆப்ஷன் 3 கரீனா வாயில் வாழைப்பழம். அந்த மாதிரி தாங்க இந்த ஒரு ஸ்பின் இருக்க போது. ஸோ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா புல்லட் மாஸ்டர் எமோட்டை விழுகலடா, டே விழுகலை விழுகலை, அதெல்லாம் விழுகாது நீங்கள் நினைக்கிறீங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு கண்டென்ட் கிரியேட்டரை யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ அப்படியே நான் வாய்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த ஒரு வீடியோ எவ்வளோ பேருக்கு ரீச் ஆக போகுதுன்னு எனக்கும் தெரியல. ஸோ மறந்தாமல் like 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 பண்ணுங்கள். ஸோ அடுத்து 39 ஸ்பின்னில் எனக்கு எவ்வளோ பெரிய பெலாச்சோலை விழுந்திருக்குன்னு பாருங்கள். ஸோ அதாவது இந்த ஒரு டிப்பன் பாக்ஸ், அதாவது நான் ரன்னிங் ரேஸில் வந்த டிப்பன் பாக்ஸ் எனக்கு விழுந்திருக்கு. ஸோ பார்க்குற எல்லாருக்கும் பெருமையாக இருந்தாலும் ஸோ ஒரு வழியாக இந்த ஒரு வீடியோ முடிய போகுது. ஸோ இவ்வளோ நேரம் தாலி அறுத்துட்டேன், இதுக்கு மேலே நான் தாலி அறுக்க விரும்பலை. ஸோ கடைசி ஸ்பின்னில் எனக்கு ஒரு குரோசா பெட்டி விழுந்திருக்கு. இந்த ஒரு பெட்டியை வச்சு வாழைப்பழத்தை வச்சு சாப்பிடலாம். இந்த ஸ்பின்னில் அந்த எமௌண்ட் விழுங்க, புல்லட் மாஸ்டர் மாஸ்டர் புல்லட் மாஸ்டர் டக்குன்னு விழுந்துடணும் கடவுளே. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா எனக்கு கறிக்கடை பாய் வெட்டுற கத்தி விழுந்திருக்குங்க. கறிக்கடை பாய் கத்தி விழுந்திருக்கு, நான் உண்மையை ஒத்துக்கிறேன். புல்லட் மாஸ்டர் எடுக்க முடியாது, மாஸ்டர் எடுக்க முடியாது. ஸோ நீங்களே பாருங்கள், இந்த ஒரு கத்தியை வச்சு அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஸோ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா கறிக்கடை போடலாம்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஸோ இந்த மாதிரி யாருமே ஸ்பின் பண்ணாதீங்க. ட்ரிக்கும் இல்லை, ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. அந்த ஒரு மூணு வாக்கியம் மட்டும் பார்த்தீங்கன்னா லக்கில் கிடச்சிருச்சு. ஸோ வாழ்க்கையில் ஒரு தடவை தான் லக் இருக்கும், வாழ்க்கையே லக்காக இருக்காது. ஸோ நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் வேலை பார்க்குற காசை வச்சு டாப் அப் பண்ணி நாசமாக அழிஞ்சு போகாதீங்க. ஸோ காசை சேர்த்து வச்சு ஏதாவது வாங்கியாச்சும் சாப்பிடுங்க, வகுத்துக்காச்சும் ஒரு புண்ணியம் கிடைக்கும். ஸோ இந்த ஒரு FADED WHEEL நான் ஒரு வழியாக சுற்றி முடிச்சிட்டேன். பார்க்குற எல்லாருமே மறந்துடாமல் லைக் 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 கரோ. ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம என்ன சுற்றலாம்னு கமெண்ட்டை சொல்லுங்கள் மாப்பிள்ளையெல்லாம்.